Today C S K M I மேட்ச்சில் அதாவது ஒரு சம்பவம் பண்ணாருங்க எம்எஸ் தோனி. எம்ஐ கூடாரத்தை சொல்லி தூக்கியிருக்காரு என்று சொல்லலாம் ஸ்பின்னரை வச்சு. அண்டு உங்களுக்கு வயசே ஆகலை தலை, சில்லுன்னு வாங்கி சல்லுன்னு அடிச்சாருங்க சூரியகுமார் யாதவ் ஸ்டம்பிங்க. அப்படி கால் எடுத்த வித் அண்ட் செகண்டில் பார்த்தீங்கன்னா லைட் எரிஞ்சிருச்சு. அதாவது நடுவரை பார்க்காமையே நடைய கட்டிட்டார் என்றே சொல்லாங்க சூரியகுமார் யாதவ். ஏன்னா பின்னாடி நிற்கிறது யாரு, ஸ்டம்பிங் பண்ணது யாரு, பவர் ஆஃப் தலை என்று தான் சொல்லணும். மின்னலுங்க, தோனின்னு சொல்லக்கூடாது, ஸ்டம்பிங்ல வந்துட்டு அவர் மின்னல் வேகம் என்று தான் சொல்லணும். கூஸ் பம்புங்க, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து சல்யூட் பண்ணிட்டாரு நம்ம rohit sharma. அந்த சீனை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அது வேற லெவல் கூஸ் பம் என்றே சொல்லாங்க. யார் யார் யா சாமி இவர், வயசே ஆகலை அந்த மாதாங்க அவர் ஸ்பீட் இருந்து ஸ்டம்பிங்ல வேற மாதிரி ஸ்பின்னரை வச்சு தூக்கு தூக்குன்னு தூக்குனாரு. சொல்லி சொல்லி விக்கெட் எடுத்தாருங்க. மூணாவது ஓவர் அஸ்வினை கொண்டு வந்தாரு அண்ட் ஜாக்ஸ் விக்கெட் எடுத்தாரு. ஒண்ணுமே இல்லைங்க. அதாவது விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனா இந்த எம்ஐ டீம் எப்படி இருந்தா இங்கே கடப்பாறை டீமா, இப்போ பேட்டிங்லேயும் ஒன்றும் இல்லை, பவுலிங்லேயும் ஒன்றும் இல்லை, தூ அந்த மாதிரி தாங்க துப்ப தோணுது. போங்கடா வெக்கங்கட்ட பயலலாங்கிற மாதிரி தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே இல்லைங்க, அதாவது சரக்கே இல்லை. அதுவும் பவுலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரி துப்பிடுவீங்க. இந்த Deepak chahar அவன் குதிச்ச குதி என்னைக்கு பார்த்தீங்களா, அவனெல்லாம் குண்டியில் குத்தணும் என்று தான் சொல்லணும். என்ன ஆட்டம் ஆடுறாங்க, ஒரு முப்பத்தஞ்சு ரன் அடிச்சுட்டு கத்துறான் கதறான். ஆனால் வச்சு செஞ்சு விட்டாரு ruturaj gaikwad. Ruturaj gaikwad விளையாட்டை பார்த்தீங்களா ப்ரோ, அதாவது வந்துட்டு சைலண்டாக அடிக்கிறாருங்க. அவர் அடிக்கிறதே தெரிய மாட்டேது. ஆனால் சாது மிரண்டா காடுக்குள்ளாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கு அவரோட பேட்டிங் விஸ்வரூபம். அண்டு என்னங்க சொல்கிறது, மும்பை முதல் பேட் பண்ணாங்க, ஏனோ தானு விளாண்டாங்க. மும்பை மாதிரியே தெரியலைங்க, பொம்மை மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். சும்மா அடிக்கன்னு அடித்தா அவன் அவன் அவுட் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கானுங்க. அண்டு noor ahmed பேட்டர் நூறு அடித்தா பவருங்க. ஆனால் நம்ம நூறு வந்தாலே அது பவர் தான் என்று சொல்லணும். வேற மாதிரி விக்கெட் எடுக்கிறாரு. சில்லு சல்லு சல்லு சில்லு சில்லு சில்லுன்னு பதினெட்டு ரன் கொடுத்து நாலு விக்கெட். பத்து கோடிக்கு அவர் எடுத்தாங்க. ஆனால் கோடி கோடியாக விக்கெட் எடுக்கிறார் என்றே சொல்லாங்க நம்ம noor ahmed. சென்னை ஆடுகளத்தில் அவர் இருக்கிறவரை நம்மளை வந்துட்டு எவனுமே ஜெயிக்க முடியாது என்று தான் சொல்லணும். அதாங்க கரெக்டாக பிக் பண்ணியிருக்காரு. சார்னரை மும்பை டீம் கிட்ட கொடுத்துட்டு noor ahmed எடுத்தார் பார்த்தீங்களா. அவர் ஒவ்வொரு பேட்ஸ்மேனையுமே எடுத்துருவார் என்று சொல்லலாம் நம்ம சென்னை ஆடுகளத்தில். உண்மையிலேயே dhoni stumping எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, தலைக்கு வயசே ஆகலை என்று தான் சொல்லணும். அவர் இருக்கிறவரை தாங்க சென்னை டீமுக்கு பவர். அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி வேற லெவலில் மெர்சல் பண்ண வச்சிட்டார் என்று சொல்லாங்க. அவர் வந்தவொடனே விளையாட்டை பார்த்தீங்களா, வேற மாதிரி அடிச்சாருங்க. சும்மா லைட்டாக டச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சிக்ஸர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்கேல் அடிக்கிற வேகத்துக்கு போகுது. அண்டு இந்த திருப்பாத்தி அவனை எதுக்கு உள்ளே கொண்டு வந்தாங்கன்னே தெரியல, ஆடிக்கிட்டே இருக்காங்க. அவன்லாம் வந்துட்டு சில்கோட ஆட விடலாமே தவிர கிரிக்கெட் ஆட விடுறது என்னை பொறுத்தவரை சைக்கிளை என்று தான் சொல்லணும். எதுக்கு ஆடுறான்னு தெரியல. அவன் சோல்ட்ரு அப்படி பிடிச்சி நிப்பாட்டி நின்று விளையாடுறான், இல்லாட்டினா சூடு வச்சு போடுவேன்னு அவனை மிரட்டினா தாங்க அவன் வந்துட்டு ஒழுங்காக விளையாடுவான். பட் அவன்லாம் தேவையில்லாமல் தொடக்க வீரர் இறங்கி வேஸ்ட் பண்ணிட்டாங்க ஒரு பிளேயரை தூக்கி கடாசிட்டு ருத்ராஜும் அண்ட் ரச்சின் ரவீந்திராவும் தொடக்க வீரர் இறங்குறது இனி வரும் போட்டிகளில் பெட்ரு. ஓகேவா, நம்ம சென்னை ஆடுகளத்தில் நமக்கு ஸ்பின்னுக்கு சாதகமாக ஆடுகளத்தை செட் பண்ணிட்டோம். அவே கண்டிஷனில் போதும்போது சிஎஸ்கேவோட ஸ்ட்ரென்த்தை புரிஞ்சு அங்கே வந்துட்டு சீமர்ஸ் ஸ்பின்னுக்கு ஒர்க் ஆகாத மாதிரி சீமர்ஸ்க்கு செட் பண்ணிடுவானுங்க. ஓகேவா, பட்டு இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி அண்டு தவறு பண்ணக்கூடாதுங்க. திருப்பாத்தி தேவையில்லாத பீஸுன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. முதல் மேட்ச் வந்துட்டு அபார வெற்றி. பட் என்ன ஒரு வருத்தம்னா கொஞ்சம் ஒரு பன்னெண்டு ஓவரில் வின் பண்ணியிருந்தாங்கன்னா ஆர்சிபி எஸ்ஆர்ஹெச்சை ஓவர்டேக் பண்ணி ஈஸியாக, அதாவது நெட் ரன் ரேட்டில் முதலிடம் போயிருப்பாங்க. முதலிடம் பிடிக்கிறது இம்பார்ட்டனுங்க. கொஞ்சம் லேட்டாக சிஎஸ்கே வின் பண்ணதுனால கொஞ்சம் ஜகா வாங்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. பாயிண்ட் ஸ்லாட்டில் செகண்ட் இடம் வந்துட்டாங்க. முதல் ஸ்லாட் பிடிச்சிருந்தோம்னா ஃபியூச்சரில் பிளே ஆஃப் வந்துட்டு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் இருந்தாலும் வெற்றியோடு சிஎஸ்கே ஆரம்பித்துள்ளார்கள். அது நிகழ்ச்சி தாங்க.